சின்னம் மைக் சின்னம். கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ரே கருப்பையா அவர்களின் சின்னம் மைக் சின்னம். தமிழ்நாட்டு மக்களின் ஒளிமை ஒரே சின்னம் மைக் சின்னம். காவேரி பிரச்சனையின் தீர்வு சின்னம்.
அப்படியே ஸ்லோவா போங்க, ஸ்லோவா போங்க.
வேளாண்மை துறையில் அரசு பணிகளை உறுதி செய்யும் ஒரே சின்னம் மைக் சின்னம்.
ஸ்லோவா போனீங்கன்னா எல்லாரும் பேக்ல போவாங்க, கரெக்டா இருக்கும்.
வேலை வாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு ஏற்படுத்தும் சின்னம் மைக் சின்னம்.
இல்ல இல்ல, எல்லாத்தையும் கவர் பண்ணணும்ல. நீங்க போகும்போது அவங்க முன்னாடி போங்க, நம்ம அப்படியே இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். போயிட்டே இருங்க. அப்படியே சைடுல நீங்க இப்ப போயிட்டு இருக்கீல்ல, இதே மாதிரி போயிட்டு இருங்க, செம்மையா இருக்கும் வீடியோ.
சின்னம் மைக் சின்னம். காவேரி பிரச்சனையின் தீர்வு காண குரல் கொடுக்கும் சின்னம் மைக் சின்னம். வேளாண்மை துறையில் அரசு பணிகளை உறுதி செய்யும் ஒரே சின்னம் மைக் சின்னம்.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
வேலை வாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு ஏற்படுத்தும் சின்னம் மைக் சின்னம்.
பயணத்தில் தொடர்ந்து தனித்தே போட்டியிட்டு கூட்டணி இல்லாமல் ஜாதி மதம் பார்த்து போடும் ஓட்டு சீட்டு என்று இந்த தமிழர் அரசியல் வரலாற்றில் இதை உறுதியாக பதிவு செய்து தொடர்ந்து தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் இதோ உங்கள்.
ஸ்லோவா போங்க, வீடியோ சூப்பரா கவர் ஆகும்.